வேகவைத்த பால்சாமி காளான் பீஸ்ஸா. ஒன்று பவுண்டு பீஸ்ஸா மாவை உறைந்திருந்தால் கரைத்துவிடும். ஒன்றின் கீழ் நான்கு கப் ஆலிவ் எண்ணெய், ஒன்று பவுண்டு புதிய வெள்ளை காளான்கள் வெட்டப்பட்டது, ஒன்றின் கீழ் நான்கு கப் மெல்லியதாக வெட்டப்பட்ட சிவப்பு வெங்காயம், இரண்டு தேக்கரண்டி மெல்லியதாக வெட்டப்பட்ட பூண்டு, இரண்டு தேக்கரண்டி பால்சாமிக் வினிகர், ஒன்று தேக்கரண்டி நறுக்கிய புதிய தைம் இலைகள் அல்லது ஒன்று டீஸ்பூன் உலர்ந்த வறட்சியான தைம் இலைகள் நசுக்கப்பட்டது, ஒன்று தேக்கரண்டி உப்பு, ஒன்றின் கீழ் நான்கு தேக்கரண்டி வெடித்த கருப்பு மிளகு, ஒன்றின் கீழ் மூன்று கப் தயாரிக்கப்பட்ட பெஸ்டோ, ஒன்று கப் துண்டாக்கப்பட்ட ஃபோண்டினா சீஸ் பிரிக்கப்பட்டது, ஒன்றின் கீழ் மூன்று கப் வறுத்த சிவப்பு மிளகுத்தூள். அடுப்பை நாநூற்று ஐம்பது டிகிரி எஃப்க்கு முன்கூட்டியே சூடாக்கவும். காய்கறியுடன் பன்னிரண்டு அங்குல பீஸ்ஸா பானை தெளிக்கவும். சமையல் தெளிப்பு. சுற்றிலும் ஒன்றின் கீழ் நான்கு இன்ச் விளிம்பை உருவாக்கும் வகையில் மாவை உருட்டவும் அல்லது நீட்டவும் விளிம்பு. ஒரு முட்கரண்டியை பயன்படுத்தி மாவின் மேற்பரப்பை துளைக்கவும். மேலோடு பொன்னிறமாகும் வரை பத்து முதல் பன்னிரண்டு வரை சுடவும் நிமிடங்கள் ஒதுக்கி வைத்தார். இதற்கிடையில் ஒரு பெரிய வாணலியில் நடுத்தர உயர் வெப்பத்தில் சூடாக்கவும். ஆலிவ் எண்ணெய் புகைப்பிடிக்கத் தொடங்கும் வரை. காளான்கள், வெங்காயம் மற்றும் பூண்டு சேர்க்கவும். சமையல் எப்போதாவது கிளறி காளான்கள் பொன்னிறமாகும் வரை.